குன்னூரில் பேருந்து நிலையம் பகுதியில் நகராட்சி சார்பில் குப்பைகள் தரம் பிரித்தல் குறித்த விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் பேருந்து நிலையம் பகுதி வழியாக நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இவர்கள் பல இடங்களில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் உட்பட மக்காத பொருட்களை வீசி செல்வதால் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இதனை தடுக்கும் வகையில் மத்திய அரசின் ஸ்வச் பாரத் திட்டத்தில் நடத்தப்படும் விழிப்புணர்வு முகாம்களில் ஒரு பகுதியாக குன்னூர் நகராட்சி சார்பில் இன்று குன்னூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள குப்பைகள் சேகரிக்கும் மையத்தின் முன்புறம் பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஆணையாளர் இளம்பருதி உத்தரவின் பேரில் சுகாதார ஆர்வலர் சரவணன், சுகாதார ஆய்வாளர் சித்தநாதன் முன்னிலையில் துப்புரவு மேற்பார்வையாளர் தண்டபாணி மேற்பார்வையில் ஓகே பரப்புரை மேற்பார்வையாளர்கள் செல்ஃபி பிரைட் சௌந்தர்யா, பரப்புரையாளர்கள் ஜெயந்தி வித்யா, இந்திரா கவின்ராஜ், அருண் உட்பட பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் பொம்மைகள், காலணிகள், துணி வகைகள், அட்டைகள் என தனித்தனியாக தரம் பிரித்து வழங்குவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தொடர்ந்து உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது.